சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 48வது தலைப்பு பண்டாய நான்மறை. அதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மொத்தம் திருவாசகம் 51 தலைப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 48வது தலைப்பு. மொத்தம் திருவாசக பாட்டுக்கள் 658. இப்ப நம்ம பார்க்க போறது 628வது பாடல். இந்த திருவாசகத்தை பேசுவதற்கும் திருவாசகத்தை நினைப்பதற்கும் திருவாசகத்தை படிப்பதற்கும் வாய்ப்பளித்த Aagan Anegan குழுவினருக்கும் ஐயா பெரி முத்துராமன் அவர்களுக்கும் திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து மாணிக்கவாசகப் பெருமானுடைய அந்த 48ஆம் தலைப்பு பண்டாய நான்மறை, அதை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அதென்ன பண்டாய நான்மறை? இறைவன் தந்த அருள் அனுபவத்தை உறுதிப்படுத்தி அதற்கு கைமாறு காட்ட முடியாமையை உரைப்பது இந்த பகுதி. நான்மறையினா வேதங்கள். இந்த பேர் எப்படி வந்துச்சுங்கிறீங்களா? முதல் பாட்டுல முதல் சொல் அதை அப்படியே தலைப்பா வச்சுட்டாங்க. ஆத்திசூடின்னு பேரு வச்ச மாதிரி. ஆத்திசூடி இளம்பெறை அணிந்து அப்படின்னா அந்த நூலுக்கு என்ன பேரு? ஆத்திசூடின்னு பேரு. அது மாதிரி பண்டாய நான்மறை என்று தொடங்கினதுனாலே தொடக்கத்தை வச்சு இந்த தலைப்பு பண்டாய நான்மறை என்று தரப்பட்டது. இதுல என்ன சொல்றார் தெரியுமா? ஆண்டவனே, உனக்கு நான் கைமாறு காட்ட முடியாது. கடவுளுக்கு கைமாறு காட்ட முடியுமா? கன்னி தமிழுக்கும் கைமாறு காட்ட முடியாது, கதிரவன் ஒளிக்கும் கைமாறு காட்ட முடியாது, கடவுளுக்கும் கைமாறு காட்ட முடியாது. பண்டாய நான்மறை என்பது முதல் தொடரால் பெயர் பெற்றது. 7 வெண்பாக்கள் இருக்கின்றன. அந்தாதியாக அமைந்தது. பண்டாய நான்மறையும் பாலணுகாமாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனைத் தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரை. பண்டாய நான்மறை பழமையான வேதங்கள், பால் அணுகா, அவன் பக்கத்துல கூட போக முடியலே. மூவா நான்மறை முதல்வா போற்றி என்கிறோமே, அந்த சிவபெருமானுக்கு பக்கத்திலே பழமையான வேதங்கள் கூட போக முடியவில்லை. மாலயனும் கண்டாரும் இல்லை, மாலும் பிரமனும் கூட அவனை கண்டதில்லை. அந்த பெருமான் என்னை கடையேனை தொண்டாகக் கொண்டான். அந்த பெருமான் இந்த கீழான என்னை தன் தொண்டனாக ஏற்றுக்கொண்டான். இப்படி அருள் செய்தவன் யாரு தெரியுமா? கோகழியில் உள்ள பெருமான். கோகழி என்பது திருவாவடுதுறையை குறிக்கும். கோ என்றால் பசு, களி என்றால் அற்றுப்போவது. கோகழி என்றால் பசுத்தன்மை அற்றுப்போன இடம். திரு ஆ அடு துறை, ஆ அடு என்றால் பசுத்தன்மை அற்றுப்போவது. திருவாவடுதுறைக்கு இன்னொரு பேரு கோகழி. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. திருப்பெருந்துறையிலே ஸ்தூல பஞ்சாட்சரம் இவருக்கு உபதேசம். ஓம் நம சிவாய. கோகழி என்ற திருவாவடுதுறையிலே இவருக்கு சூட்சும பஞ்சாட்சரம் உபதேசம். சிவாய நம அப்படின்னு சில பேர் சொல்கிறார்கள். கோகழின்னா எந்த ஊரு? திருவாவடுதுறை. கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை. இப்படி அருள் செய்த திருவாவடுதுறை மன்னனுக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு உண்டா என் மனமே நீ உரைப்பாயாக. அவனுக்கு கைமாறு யாரு காட்ட முடியும்? வேதங்கள் காண முடியாத பெருமான், மாலையன் காண முடியாத பெருமான் நம்மை ஆட்கொண்டான். பண்டாய நான் மறையும் பாலணுகா மாலையனும் கண்டாருமில்லை கடையேனை தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை. அடுத்த பாட்டு. உள்ள மலமூன்றும் மாய உகுபெருந்தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. உள்ள மலம் ஆன்மாவுக்கு இயல்பாய் உள்ள மலங்கள், ஆணவம் கன்மம் மாயை. நம் உள்ளத்திலே உள்ள மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை. செம்பில களிம்பு மாதிரி இந்த மலங்கள், இந்த மூன்றையும் அவன் அழித்தான். உள்ள மலம் மூன்றும் மாய, ஆன்மாவுக்கு இயல்பாயுள்ள ஆணவ கன்ம மாயை என்னும் மூன்று மலங்களும் மாய்ந்து போக. உகுபெருந்தேன் வெள்ளந்தரும் வரியின் மேல் வந்த வள்ளல், பெரிய இன்பமாகிற தேன் வெள்ளத்தையே தந்த குதிரையின் மேல் வந்த வள்ளலாகிற சிவபெருமான். குதிரை எப்படியா அதை பார்த்த உடனே இவருக்கு இன்பம் அப்படியே தேன் மாதிரி இல்லை, தேன் வெள்ளம் மாதிரி கொட்டியதாம். அவன் குதிரையின் மேல் வந்து விட்டான். அதை இவர் பக்கத்திலே இருந்து பார்த்திருக்கிறார். குதிரையின் மேல் வந்திடுமேல் குடிகேடு கண்டீர் மதுரையார் மன்னன் மறுபிறப்பு ஓட மறித்திடுமே அப்படின்ன மாதிரி குதிரையை பக்கத்திலிருந்து பார்த்தவர். உள்ள மலமூன்றும் மாய உகுபெருந்தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல்.
தேன் வெள்ளத்தை, அன்பு தேன் வெள்ளத்தை, இன்பத் தேன் வெள்ளத்தை தரக்கூடிய குதிரையின் மேல் வந்த வள்ளலான சிவபெருமான் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள். சேர்ந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறையை வாயார வாழ்த்துங்கள். வாழ்த்தினால் என்ன ஆகும்? வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. பிறவிக்காட்டுக்கு கருவாய் இருக்கக்கூடிய வினைகள் கெட்டு போய்விடும். பிறவிங்கிற காட்டை ஒன்னாலே அழிக்க முடியாது. அந்த காட்டுல இருக்கிற செடியில இருக்கிற வேர் இருக்குல்ல, வேர்ல வெந்நீரை ஊத்து காடு அழிந்து போய்விடும். அந்த வேர்தான் வினை. நம்ம பண்ணக்கூடிய நல்வினை தீவினை அதுதான் வேர். அதிலிருந்து முளைச்சதுதான் பிறவி. அது மாதிரி கருவை அழிப்பது. எந்த கருவையின்? பிறவிக்கான கரு வினை, அதை எம்பெருமான் அழிப்பான். உள்ள மலமூன்றும் மாய உகுபெருந்தேன் வெள்ளம் தரும் வரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள். வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு. பிறவி என்ற காடு போய்விடும். அதற்கு கருவான வினைகள் அழிந்து போய்விடும். எம்பெருமானை வாழ்த்துங்கள், வினை போகும். அவன் எப்படியெல்லாம் வந்தான் தெரியுமா? எனக்கு அருள் செய்வதற்கு எம்பெருமான் பட்டபாடு பெரும்பாடு. உலகத்திலே மக்களை காப்பதற்கு எம்பெருமான் என்ன பாடுபடுகிறான். காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிப்பாகன் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமலப்பாதம் மருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. காட்டகத்து வேடன் நம்மை ஆட்கொள்ள இறைவன் காட்டிலே வேடனாக வந்தான். அர்ஜுனனுக்கு அருள் செய்வதற்காக பாசுபதம் வேண்டுமென்று தவம் செய்த அர்ஜுனனுக்கு அருள் செய்வதற்காக எம்பெருமான் காட்டிலே ஒரு வேடனாக வந்தான். மூகாசுரன் மேலே பாயும் பொழுது எம்பெருமான் அம்பு விட்டு மூகாசுரனை அழித்தான், அர்ஜுனனை காப்பாற்றினான். நமக்காக இறைவன் காட்டகத்து வேடனாக வந்தான். இந்த மனம் என்ற காட்டிலே ஐந்து புலன்கள் என்ற மிருகங்கள் இருக்கிறதே, அதை வேட்டையாடக்கூடிய வேடனாக வந்தான். கடலில் வலைவாணன், கடலிலே வலை வீசி மீன் பிடித்தான். அம்பாள் பராசக்தியை திருமணம் செய்து கொள்ளவும் கடலிலே இருந்த சுறா மீனை ஒரு வழி செய்யவும் எம்பெருமான் கடலில் வலை வீசி மீன் பிடித்தான். பிறவி கடலில் வலை வீசி வினைகளை பிடித்து நம் பிறவி கடலை வற்றச் செய்தான். நாட்டில் பரிப்பாகன், நாட்டிலே குதிரை சேவகனாக வந்தான். பரி என்பது குதிரை, பரியங்க யோகம் என்றும் சொல்வார்கள் சில பேர். அது என்ன தெரியுமா? கட்டிலே இருந்து யோகம் செய்வது. யோகம் என்பது மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்துவது.
குதிரைக்கு வாசின்னு பேரு. வாசி யோகம்னா மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்துவது. அப்போ நாட்டில் பரிப்பாகன்னா மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்தி வாசி யோகத்தை தருபவன் என்றும் பொருள் கொள்ளலாம். எனக்காக குதிரை சேவகனாக வந்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிப்பாகன் நம் வினையை வீட்டி, வீட்டின்னா போக்கி அருளி, நம் வினைகளை போக்கினான். அருளும் பெருந்துறையான், அருள் தரக்கூடியவன் அவன்தான் திருப்பெருந்துறையான். அங்கமலப்பாதம், அவனுடைய தாமரை பாதங்களை மருளும் கெட உன் அறியாமை நீங்க என் நெஞ்சமே வாழ்த்துவாயாக. அவன் பாதத்தை தொழு, வினைகள் போய்விடும், மருள் போய்விடும், அறியாமை போய்விடும். அவன் திருவடியை இறுகப் பிடித்துக்கொள். அதனாலதான் திருவள்ளுவர் முதல் இறை வணக்கத்திலே கடவுள் வாழ்த்திலே எம்பெருமானுடைய திருவடிகளை பலவாறு பேசுகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். மலர்மிசை மேகினான் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிப்பாகன் நம் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமலப்பாதம் இருளும் மருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. யார் உலகத்தில் வாழ்ந்தவர்கள்? யார் வினையை அழிக்கக்கூடியவர்கள்? யாரை உலகம் பணிந்து ஏத்தும்? யாரத் தெரியுமா? திருப்பெருந்துறை பெருமானை யார் சென்று வணங்குகிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தவர்கள், அவர்கள் வினையை அழிப்பவர்கள், அவர்கள் உலகமெல்லாம் போற்றத்தக்கவர்கள். வாழ்ந்தார்களாவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகமேத்தத் தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் நமர். அவர்களெல்லாம் நமர். நமர்னா தெரியுமா? நம்மவர், நம்ம சொந்தக்காரர். அன்னவரே எம் கணவர் ஆவார். அது மாதிரி வாழ்ந்தார்களாவாரும் இவ்வுலகில் வாழ்ந்தவர்கள் ஆவார்கள். யாரு? வல்வினையை மாய்ப்பாரும், வலிய வினைகளை அழிப்பவர்கள் யாரு? தாழ்ந்துலகமேத்த தகுவாரும், உலகமெல்லாம் தாழ்ந்து பணிந்து ஏத்தக்கூடிய தகுதி மிக்கவர்கள் யார் தெரியுமா? சூழ்ந்து அமரர் சென்று இறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை, திருப்பெருந்துறையை கும்பிடக்கூடியவர்கள். திருப்பெருந்துறை பெருமானை கும்பிடுவது அப்புறம், அந்த தலத்தையே கும்பிடக்கூடியவர்கள். சூழ்ந்து அமரர் தேவர்கள் யாவரும் சூழ்ந்து சென்று வணங்கி போற்றக்கூடிய திருமிக்க திருப்பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் நமர்.
நன்றாக வணங்கி போற்றக்கூடிய நம்மவர்களாகிற மெய்யடியார்கள் அவர்கள்தான் உலகத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்கள்தான் வல்வினையை மாய்ப்பவர்கள், அவர்களைத்தான் உலகம் தாழ்ந்து ஏத்தும். யாரு? திருப்பெருந்துறையை கும்பிடு. பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் என்பார். பெருந்துறைன்னு சொன்னாலே பிறவி போய்விடும். பெருந்துறை பெருமான். அதுக்கப்புறம் பழனி ஆண்டவனை கும்பிட வந்த அருணகிரியார் பழனியவே கும்பிடலையேன்னு சொல்லுவார். பெருமானே, உனது பழனி மலையனும் ஊரை சேவித்தறியேனே, ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்தறியேனே, உனது பழனி மலையனும் ஊரை சேவித்தறியேனே. உன்னுடைய பழனிங்கிற ஊரை கும்பிடலையே, அது மாதிரி திருப்பெருந்துறை என்ற ஊரை நினைத்தாலே போதும், அவர்கள்தான் நம்மவர்கள். நமர் வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகமே தத்தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் நமர். இந்த அடுத்த பாட்டு அஞ்சாவது பாட்டு. மூணு ஊரை அதுல சொல்றார். 1 திருப்பெருந்துறை, 2 கோகழி, 3 உத்தரகோசமங்கை. சில பேர் கோகழி என்பது திருப்பெருந்துறை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பாட்டில மூணையும் தனித்தனியாக சொல்லுகிறார். அதனாலே பெருந்துறை கோகழி ஆகாது. நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி எழு கோகழிக்கரசை பண்ணின் மொழியாளோடு உத்தரகோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனைக் காண். மூணு ஊரு. நன்னி பெருந்துறையை, நன்னி திருப்பெருந்துறைக்கு செல், நம் இடர்கள் போகும். இடர் போக வேண்டுமா? திருப்பெருந்துறையை வணங்கி எழு. நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி எழு. அதோட நிறுத்திக்கணும். நெஞ்சமேன் திருப்பெருந்துறைக்கு செல், நம் பிறவி துன்பம் போய் ஒழிய வணங்கி எழு. இது 1. 2 கோகழிக்கு அரசை, திருவாவடுதுறையில் உள்ள அரசனை பண்ணின் மொழியாளோடு உத்தரகோசமங்கை மன்னி. பண்ணின் மொழியாள் யாரு? இசை போல இன்மொழி பேசக்கூடிய அம்பாள் பராசக்தி, யாழினும் இனிய சொற்களை உடையவள். யாரவள்? பராசக்தி. பண்ணின் மொழியாளோடு உத்தரகோசமங்கை மன்னி கடியாது இருந்தவனை காண். மங்களநாயகி. உத்தரகோச மங்கையிலே அம்பாளுக்கு பேர் தெரியுமா? மங்களநாயகி. பெருமான் மங்களநாதர். திருவாவடுதுறையிலே உள்ள அரசனை இசை போல இன்மொழி பேசக்கூடிய மங்கள நாயகியோடும் திரு உத்தரகோசமங்கையில் பிரியாமல் நிலை பெற்று இருந்தவனை கண்டு மகிழ்வாயாக. என் மனமே, திருப்பெருந்துறைக்குச் செல், பிறவித் துன்பம் ஒழியும். கோகழியில் வழிபாடு செய், உத்தரகோசமங்கைக்கு போ. இதெல்லாம் செய்தால் பிறவித் துன்பம் ஒழியும். உன் வாழ்க்கையிலே நீ பற்றக்கூடிய இடங்கள் மூன்று. ஒன்று பெருந்துறை, இன்னொன்று ஆவடுதுறை, ரெண்டும் துறை. நீங்கள் துறை தெரியாமல் தவிக்க கூடாது. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க. அது மாதிரி நீராடும் துறை மாதிரி பிறவி பெருங்கடலில் எழுந்திருக்கக்கூடிய துறை. ஒன்று திருப்பெருந்துறை, இன்னொன்று திரு ஆவடுதுறை. நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி எழு. கோகழிக்கரசை பண்ணின் மொழியாளோடு உத்தரகோசமங்கை மன்னி கழியாதிருந்தவனை காண். பண்ணின் மொழியாள் எம்பெருமாட்டி அவள் பேசினால் அது பண் இசைப்பது போல இருக்கும். யாழை விட யாழை பழித்த மொழியாள், அதனாலே அவள் யார்? பண்ணின் மொழியாள் என்று பேசுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. அடுத்து ஆறாம் திருப்பாட்டு. காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பமென பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. எம்பெருமான் எங்கே பிரியாமல் இருக்கிறான் தெரியுமா? திருப்பெருந்துறையை விட்டு பிரிய மாட்டான். அப்ப என்ன தெரியுது? திருப்பெருந்துறை என்பது இவருடைய நெஞ்சு. அங்கதானே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்கிற மாதிரி எம்பெருமான் பிரியாமல் இருக்கிறான். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம். இந்த நல்வினை தீவினை இருவினை ஒப்பு வந்தால் கரணங்களாகிற மனசு சித்தம் அதெல்லாம் பேரின்பத்தை அடையும். மனசு பேரின்பத்தை அடையும், சித்தம் பேரின்பத்தை அடையும், அந்த புத்தி பேரின்பத்தை அடையும். அகங்காரம் இல்லாமல் போகும். இருவினை ஒப்பு வந்ததால் கரணங்களாகிற மனம் முதலிய எல்லாம் பேரின்பம் பெறும். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. எல்லா கரணங்களுமாக கடவுள் ஆகிவிட்டால் இன்பம் கிடைக்கும். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார், இப்படி நினைக்கக்கூடிய அடியார்கள், பேணும் அடியார் பிறப்பகல, யாரெல்லாம் இப்படி நினைக்கிறார்களோ அந்த மெய்யடியார்களின் பிறப்பு ஒழிய எம்பெருமான் திருவருள் நோக்கம் செய்பவன். அதான் காணும் பெரியான்.
காணும் பெரியான்னா என்ன அர்த்தம்? அவன் காட்டினால்தான் நீங்கள் காணலாம். உங்களுக்குள்ளே இருந்து அவன் கண்டால்தான் நீங்களும் காணலாம். இல்லைன்னா முடியாது. பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை, திருவருள் நோக்கம் செய்பவனை. வெளிச்சம் இல்லைன்னா இந்த கண்ணு ஒரு பொருளை பார்க்காது. சிவன் அருள் இல்லைன்னா இந்த ஆன்மா உலகத்தை பார்க்க முடியாது. பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. திருப்பெருந்துறையை என்றும் பிரியாத அந்த பெருமானை என் நெஞ்சே வாயாரப் பேசு. அவனை பேச வேண்டும். இருவினை ஒப்பு வந்ததால் கரணங்களாகிற மனம் முதலிய எல்லாம் பேரின்பம் தருகின்றன என்று எந்த அடியார்கள் நினைக்கிறார்களோ அவர்களுடைய பிறப்பு ஒழிய எம்பெருமான் அவர்களை பார்க்கிறான். அவன் பிரியாத திருப்பெருந்துறையை நீ பேசு, உன்னையும் பார்ப்பான். அவனை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கடந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அதனாலே நீ பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. நிறைவாக ஏழாவது பாடல். பேசும் பொருளுக்கிலக்கிதமாய் பேச்சு இறந்த மாசில் மணியின் மணிவார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. இது பூரா திருப்பெருந்துறை சிறப்பை சிறப்பாகச் சொல்லக்கூடிய பாடல்கள். பேசும் பொருளுக்கு இலக்கு எது? எம்பெருமான். அவனைத்தான் பேச வேண்டும், வேறு எதையும் பேசக்கூடாது. அவனை பேசுவதுதான் பேச்சு, அவனை பாடுவதுதான் பாட்டு. ராமலிங்க சுவாமிகள் அற்புதமாக பேசுவார். கடவுளே, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் மறுப்பாட்டு. சிதம்பர பாட்டே திருப்பாட்டு, ஜீவர்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு. அது மாதிரி பேசும் பொருளுக்கு இலக்கு சிவபெருமான். இலக்குன்னா குறிக்கோள். பேசும் பொருளுக்கு இலக்கிதமாய் பேசும் பொருட்கள் யாவினுக்கும் குறிக்கோளாய் இருப்பவன் எம்பெருமான். அவன் இல்லைன்னா வாழ்க்கை போச்சு. கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளிலாது கெட்டேன் என்பார் அப்பரடிகள். பேசும் பொருளுக்கிலக்கிதமாய் பேச்சு இறந்த, அவன் பேச்சை கடந்து இருப்பவன். மாசில் மணி, மாசில்லா மணி. அவன் தந்த உபதேச வார்த்தை மணி வார்த்தை.
திருவாசகத்துக்கு என்ன பேரு? மணிவார்த்தை. அவன் சொன்ன உபதேசத்துக்கு என்ன பேரு? மணிவார்த்தை. அவன் தந்த உபதேச மணிவார்த்தையான சிவநாமம் ஓம் நம சிவாய, சிவாய நம, அதான் மணிவார்த்தை. அதை பேசு. பேசி பெருந்துறையே என்றேன், என் பிறப்பு அறுபட்டது, நல்ல மருந்து என் மனத்தில் வந்தது. பேசும் பொருளுக்கிலக்கிதமாய் பேச்சிறந்த மாசில் மணியின் மணிவார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன், நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. இந்த நல்ல மருந்துங்கிற வாக்கை எடுத்துக்கொண்டுதான் வள்ளற் பெருமான் நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து என்று பாடினார். சிவபெருமானை விட சிறப்பான மருந்து வேற ஏதாவது இருக்கா? பெருந்துறைன்னு சொன்னாலே பிறப்பு போகும் என்றால் அந்த பெருந்துறை பெருமான் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவன். பேசும் பொருளுக்கு இலக்கிதமாய் பேச்சிறந்த மாசில் மணி. அவன் யாரு? மாசில்லாத மணி. மாணிக்கத்துக்கு மாசு இருக்கலாம், எம்பெருமான் மாசில்லாத மாணிக்கம், தானே ஒளி வீசக்கூடிய மாணிக்கம். மணி மாசில் மணி மாணிக்க வாசகர். அவன் மாணிக்கம், இவரும் மாணிக்க வாசகர். அவனும் மாசில் மணி, இவரும் மாசில் மணி. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாய் மணியை மணி பாடிய பாடல் இது. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாய் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி. இந்த வார்த்தை என்ன? மணி வார்த்தையாம். அவன் யாரு? மாசில் மணியா. பாடுறது யாரு? மணிவாசகரா. எல்லாம் மணிமணியான பாட்டுக்கள். பேசும் பொருளுக்கிலக்கிதமாய் பேச்சிறந்த மாசில் மணியின் மணிவார்த்தை பேசி பெருந்துறையே என்று ஏகாரம் தேற்றம். பெருந்துறையை கும்பிட்டா போதும். பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன், நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து. என் நெஞ்சத்திலே நல்ல மருந்தாயிருக்கக்கூடிய நாயகன் திருவடிகளை வைத்து பிறவியை அறுத்தேன் என்று மாணிக்கவாசகப் பெருந்தகை வெண்பாவினாலே சிவபெருமானுக்கு வாயாரப் பாடி மணிமாலை சூட்டுகிறார்.